ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். விஜயை வந்து வச்சு செய்கிறதுல மாற்றி மாற்றி இருக்காங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ விஜயை வந்து வீட்டில் ஒரு பக்கம் அக்கா, அப்புறமேட்டு சித்தி, அப்புறம் அக்கா பிள்ளை டார்ச்சர் பண்ணுறாங்க. வெளியே பார்த்தோம்னா நிஷாவோட டார்ச்சர் அப்படின்ற நிலையில தாங்க சொல்லணும். எல்லாத்தோட ஃபுல் டார்கெட்டு விஜயை கல்யாணம் பண்ண அவங்க யூஸ் பண்ணுற ட்ரங்க் கார்டு வெண்பா தான். ஸோ அந்த வகையில் நிஷா வராங்க. கண்டிப்பாக நிஷாவுக்கு உரிமை இருக்குது, தன்னோட அக்கா குழந்தை தான் தான் வளர்த்தணும், நீங்கள் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களே அப்படின்னு ஒரு பெரிய சைலண்ட் வந்து வில்லியாக தான் இவங்க இருக்காங்க. ஸோ அந்த வகையில் வந்து இவங்கெல்லாம் ஹாப்பியாக இருக்கிறத பார்த்தோன்னே வந்துட்டு இங்கே பாருங்கள், என் அக்கா குழந்தைய நான் கூப்பிட்டு போய் நான் வளர்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. இங்கே பாரு, தேவையில்லாமல் பேசாத, ஒழுங்காக கிளம்பி போயிரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கோவப்படுறாரு. ஆனால் நிஷா விட்டப்பாடு இல்லை, எங்கள் அக்கா குழந்தை என்கிட்ட தான் இருக்கணும், நீங்கள் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களே, நான் ஆல்ரெடி பேசினது தான், உங்கள் லைஃப்பை நீங்கள் பாருங்கன்னு சொல்லிட்டு குழந்தைய பிடிச்சி நீயா நானான்னு பிடிச்சி இழுத்து ஒரு பெரிய ராவடியே பண்ணுறாங்க. இதையெல்லாம் ஒன்றுமே புரியாத லெவலில் நம்ம ஹீரோயின் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பாரு நிஷா, இந்த மாதிரி பண்ணுறது தப்பு, ஏன் குழந்தைய வந்து டார்ச்சர் பண்ணுற, குழந்தை நிம்மதியாக சந்தோஷமாக தானே இருக்குது, நீ தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுற அப்படின்ற நிலையில் அவங்க பேசுகிறாங்க. பட் எதுக்குமே வந்து நிஷா பிடி கொடுக்குற மாதிரி இல்லை. ஒரு கட்டத்துக்கு மேலே நிஷாவை இந்த வீட்டை விட்டு வெளியே போ, அவ்வளோதான் உனக்கு மரியாதை அப்படின்னு விஜய் வந்து கோவப்படுறாரு. ஆனால் நிஷா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஹீரோயின்ட்ட எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், எங்கள் அக்காவை கொன்னதே இவரு தான், எங்கள் அக்காவை கொன்னுட்டு ஒன்றும் தெரியாத நல்லவராக வந்து இவர் எல்லா வேலையும் பார்த்துட்ருக்காரு அப்படின்ற ஒரு உண்மையை வந்து உடச்சி விட்டுறாங்க. இது வந்து நம்ம வெண்பாவோட அம்மாவாக வந்திருக்கவங்களுக்கு பெரிய ஷாக்கு. இவர் நல்லவருன்னு நினச்சா இவர் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்ருக்காரா அப்படின்ற நிலையில தான் வந்து ஹீரோயின் வந்து ஒரு மாதிரி பார்க்குறாங்க. இன்னொரு சைடு பார்த்தோம்னா வட்டிக்காரன் குடும்பத்தை வாங்கி எப்போ வந்து அந்த கணக்கெல்லாம் 20 லட்ச ரூபாவை கழிக்க முடியும், எப்படியாவது அந்த ஹீரோயினை கண்டுபிடிச்சி அவளை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லை பணத்தை செட்டில்மெண்ட் வாங்கணும் அப்படின்னு எல்லா வேலையும் விட்டுட்டு அவளை தேடி அலையிறாரு. இன்ஃபர்மேஷன் கிடைக்கிற பர்சனை பிடிச்சி சொல்கிறியா இல்லை உன்னை குத்துறதா அப்படின்ற நிலையில் வந்து கோவப்படுறாரு. ஸோ அந்த வகையில் இந்த சைடு ஹீரோயினுக்கு ஒரு பிரச்சனை, விஜய்க்கு வந்து நிஷாவால் பிரச்சனை அப்படின்னு தாங்க சொல்லணும். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.